எல்லோருக்கும் வணக்கம். 1950லிருந்து 70 வரைக்கும் நடித்து பிரபலமான 10 நடிகைகளை பற்றி இப்போ பார்க்கலாம். டிஆர் ராஜகுமாரி, இவங்க பியூ சின்னப்பா கூட, தியாகராஜர் பாகவதர் கூடலாம் நடித்து பிரபலமானவங்க. அடுத்ததாக எம்ஜிஆர் கூட நடிச்சிருக்காங்க, சிவாஜி அவர்கள் கூட நடிச்சிருக்காங்க. இவங்க நடித்து புகழ்பெற்ற படங்கள், புகழ் வாய்ந்த படங்கள், இவங்களுக்கு புகழை தேடி கொடுத்த படங்கள் ஹரிதாஸ், சந்திரலேகா, எம்ஜிஆர் அவர்கள் கூட நடித்த குலோபகாவலி, சிவாஜி அவர்கள் கூட நடித்த மனோகரா, இந்த படங்கள்லாம் இவங்களுக்கு புகழை தேடி கொடுத்த படங்கள். அவங்க நடித்த ஹரிதாஸ் படம் தான் ஒரு வருஷம் ஓடினதாக சொல்லுவாங்க. அதில் இவங்க தான் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. அந்த பெருமை இவங்களுக்கும் உண்டு. இவங்க திருமணம் செஞ்சுக்கவே இல்லை. இவங்க 1922வது வருஷம் பிறந்தாங்க. 1999ஆம் வருஷம் இவங்க இறந்துட்டாங்க. அடுத்த நடிகை பானுமதி. இவங்க தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்க. இவங்க கணவருடைய பெயர் ராமகிருஷ்ணன். இவங்க தமிழ் திரைப்படங்களில் பிரபலமானவங்க. மலைக்கல்லன்கிற படத்தில் எம்ஜிஆர் கூட நடித்து ரொம்ப பிரபலமானவங்க. இவங்க பிரபலமானாங்க. இவங்க எம்ஜிஆர் கூட நாடோடி மன்னன் படம் நடிச்சிட்டு இருக்கும்போது எம்ஜிஆருக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை வந்துட்டுருக்கு. பிரச்சனை வந்ததுனால இவங்களை அந்த படத்தில் பாதியிலேயே செத்துட்ட மாதிரி காட்டுவாங்க. அதுக்கு பதிலாக தான் சரோஜா தேவியை போடுவாங்க. இருந்தாலும் எம்ஜிஆர் அவர்கள் இவங்க மேலே நல்ல மதிப்பு மரியாதையை வச்சுட்டு இருந்தார். எல்லோருமே எம்ஜிஆரை பேர் சொல்லி கூட மாட்டாங்க. ஆனால் இவங்க மட்டும்தான் மிஸ்டர் ராமச்சந்திரன் கூடுவார்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு இசைக்கல்லூரியில் இவங்களுக்கு பெரிய பதவி கொடுத்துருக்காரு. இவங்க நடித்த படங்களில் மலைக்கள்ளன், நாடோடி மன்னன், அன்னை, சிவாஜி கூட நடித்த படங்கள் எல்லாமே பிரபலமான படங்கள் தான். இவங்க கடைசியாக நடித்த படம் செம்பருத்தி. ஆர்கே செல்வமணி டைரக்ஷனில் இவங்க செம்பருத்திங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. பிரசாந்துக்கு பாட்டியாக நடிச்சிருக்காங்க. இவங்களும் பிரபலமான நடிகை தான். அடுத்த நடிகை வைஜெயந்தி மாலா. இவங்க 1949வது வருஷம் வாழ்க்கைங்கிற படத்தின் மூலம், வாழ்க்கைங்கிற தமிழ் திரைப்படத்தின் மூலம் இவங்க அறிமுகமானாங்க. இவங்க நடித்து புகழ்பெற்ற படங்கள் தேன் நிலவு, பார்த்திபன் கனவு, பார்த்தால் திருடன், இரும்பு திரை, வஞ்சிக்கோட்டை வாலிபன். வஞ்சிக்கோட்டை வாலிபன் படத்தில் பத்மினி கூட இவங்க யாரடி நீ மோகினிங்கிற பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவாங்க. அந்த படம் ரொம்ப, அந்த டான்ஸ் ரொம்ப பிரபலமான டான்ஸ் அது. இவங்க வந்து ஹிந்திக்கு போயிட்டதுனால ஹிந்தியில் அவங்க ஃபேமஸ் ஆகிட்டாங்க. அதனால் தமிழில் அவங்க அதிகமாக கவனம் செலுத்தலை. இப்போ வயசானவங்களாக இருக்காங்க. ஆனால் நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த நடிகை சாவித்ரி. இவங்களும் தெலுங்கை தாய்மொழியாய் கொண்டவங்க தான். இவங்க 1953இல் தேவதாசுங்கிற தமிழ் படத்தில் கதாநாயகி அறிமுகமானாங்க. இவங்க நடித்த பிரபலமான படங்கள் மாயா பஜார், பாசமலர், மகாதேவி, வேட்டைக்காரன் போன்ற படங்கள் சொல்லலாம். இன்னும் நிறைய படங்கள் இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த படத்தை சொல்லலாம். அவங்க நடித்த எம்ஜிஆர் கூட நடித்த படங்கள் மகாதேவி, வேட்டைக்காரன் ரெண்டு படமும் ரொம்ப ஹிட்டான படங்கள், ரொம்ப நாள் ஓடின படம், வசூலில் சாதனை செஞ்ச படங்கள். அவங்க அதிகமாக நடித்தது ஜெமினி கணேசன் அவர்கள் கூட தான். ஏன்னா அவங்க ஜெமினி கணேசன் திருமணம் செஞ்சுக்கிட்டதால் அவர் கூட தான் அவங்க அதிகமாக நடித்தாங்க. அவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற படங்கள்லாம் நடித்து பிரபலமானவங்க. அடுத்த நடிகை பத்மினி. இவங்க கேரளாவை சேர்ந்தவங்க. இவங்க பிரபலமான நடிகர்களோடு நடித்து பிரபலமானவங்க. இவங்க எம்ஜிஆர் அவர்கள் கூட, சிவாஜி அவர்கள் கூட நடிச்சிருக்காங்க. இவங்க நடித்து புகழ்பெற்ற படங்கள் மன்னாதி மன்னன், சிவாஜி அவர்களோடு நடித்த தில்லானா மோகனம்மாள், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற படங்கள் மிகவும் பிரபலமான படங்கள். இவங்க ஜெமினி கூடவும் நடிச்சிருக்காங்க. ஜெமினி கணேசன் அவர்களோட நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி போன்ற படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இவங்க கடைசியாக நடித்த படம் பூவே பூச்சூடவா. அதில் நடிகை நதியாவோட பாட்டியாக நடிச்சிருப்பாங்க. இவங்க பரதநாட்டிய கலைஞர். இவங்க அமெரிக்காவில் நாட்டிய பள்ளி வச்சு நடத்திட்டு வந்தாங்க. இவங்களுடைய அக்காவும் ஒரு நடிகை தான், தங்கச்சியும் ஒரு நடிகை தான். இவங்க 3 பேரும் நடிகைகளாக இருந்தாலும் இவங்க தான் ரொம்ப பிரபலமானவங்களாக இருந்தாங்க. அடுத்த நடிகை சவுகார் ஜானகி. இவங்க பேர் ஜானகி. இவங்க சவுகாருங்கிற படத்தை நடித்ததுனால இவங்க சவுகார் ஜானகி ஆனாங்க. இவங்க நடிக்க வரும்போதே இவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருந்தது. இவங்க நடித்து பிரபலமான படங்கள் பணம் படைத்தவன், எம்ஜிஆர் அவர்கள் கூட நடித்த பணம் படைத்தவன், ஒளி விளக்கு, சிவாஜி அவர்கள் கூட நடித்த படிக்காத மேதை, ஜெமினி அவர்கள் கூட நடித்த இருகோடுகள் போன்ற படங்கள்லாம் இவங்களுக்கு வந்து புகழ்பெற்ற படங்கள். இவங்க நடித்து புகழ்பெற்ற படங்கள். இவங்க ஒளி விளக்கு படத்தில் எம்ஜிஆர் அவர்கள் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுவார். அப்போ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு பாட்டு பாடுவாங்க. இறைவா உன் காலடியில் எத்தனையோ மணி விளக்குன்னு ஒரு பாட்டு பாடுவாங்க. அந்த பாட்டு தான் எம்ஜிஆர் அவர்கள் உடம்பு சரியில்லாமல் இருந்தபோது எல்லா கோயிலையும் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இவங்க இன்னும் ஆரோக்கியமாக இருக்காங்க. வயசானவங்களாக இருக்காங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. இவங்க நீண்ட நாள் வாழ வாழ்த்துக்கள். அடுத்த நடிகை செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவங்க 60லேருந்து 70 வரைக்கும் ரொம்ப பிரபலமாக இருந்தாங்க. அவங்க எல்லா நடிகர் கூட நடிச்சிருக்காங்க. குறிப்பாக எம்ஜிஆர் அவர்கள் கூட, சிவாஜி அவர்கள் கூட, ஜெமினி, ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், இந்த மாதிரி எல்லா அன்றைய முன்னணி நடிகர்கள் கூட எல்லாரும் கூட நடிச்சிருக்காங்க. அவங்க நடித்து புகழ்பெற்ற படங்கள் ஆயிரத்தில் ஒருவன், அடிமைப்பெண், எங்கிருந்தோ வந்தால் போன்ற படங்கள் அவங்க நடித்து புகழ்பெற்ற படங்கள். எங்கிருந்தோ வந்தால் படம் அவங்களுக்கு ஸ்டேட் அவார்டு வாங்கி கொடுத்தது. அவங்க 70 வரைக்கும் ரொம்ப பிரபலமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அரசியலுக்கு வந்து அரசியலையும் அவங்க ஜெயிச்சு காட்டினாங்க. அடுத்த நடிகை சரோஜா தேவி. இவங்களை எம்ஜிஆர் அவர்கள் தான் அறிமுகப்படுத்தினார். நாடோடி மன்னன்கிற படத்தில் அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறம் தான் இவங்களை எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சது. இதுக்கு முன்னாடி அவங்க படம் நடிச்சிருந்தாலும் நாடோடி மன்னன் படம் வெளிவந்த பிறகு தான் இவங்களை எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சது. அவங்களே சொல்லியிருக்காங்க, நாடோடி மன்னன் படம் வெளிவந்த பிறகு எனக்கு 30 படங்கள் புக்கானதாக சொல்லியிருக்காங்க. இவங்க பேசுறதே ரொம்ப அழகாக இருக்கும். குழந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க. இவங்க எம்ஜிஆரோட அதிக படங்கள் நடித்தவங்க. இவங்க நடித்து பிரபலமான படங்கள் எங்கள் வீட்டு பிள்ளை, நாடோடி மன்னன், சிவாஜி அவர்களோட நடித்த புதிய பறவை போன்ற படங்கள்லாம் இவங்க நடித்து பிரபலமான படங்கள். இவங்க கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் இறந்துட்டாங்க.
அடுத்த நடிகை KR Vijaya. இவங்க 1963வது வருஷம் கற்பகங்கிற படத்தின் மூலமாக கதாநாயகி அறிமுகமானாங்க. இவங்க அன்றைய முன்னணி கதாநாயகர்கள் அத்தனை பேரோடும் இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்க நடித்த படங்கள் அநேகமான படங்கள் ஹிட்டான படங்கள் தான். இவங்க 1970க்கு அப்புறமும் பிரபலமாக இருந்தவங்க இவங்க. இவங்களோட சிரிப்பு ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் இவங்களை புன்னகை அரசின்னு சொல்லுவாங்க. இவங்க எம்ஜிஆரோட நடித்து புகழ்பெற்ற படங்கள் நான் ஏன் பிறந்தேன், நல்ல நேரம், தொழிலாளி போன்ற படங்கள் இவங்களுக்கு புகழ் தேடி கொடுத்தது. அதே மாதிரி சிவாஜி அவர்கள் கூட நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க இவங்க. பத்மினிக்கு அப்புறம் இவங்க தான் அதிகமான படங்கள் நடிச்சிருக்காங்க. இவங்க நடித்த தங்கப்பதக்கம் இன்னும் மறக்க முடியாது, அந்த அளவுக்கு நல்லா நடிச்சிருப்பாங்க. நிறைய படங்கள் சிவாஜி கூட ஹிட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜெமினி கூட, ரவிச்சந்தர், ஜெய்சங்கர் போன்ற எல்லார் கூடமும் இவங்க நடிச்சிருக்காங்க. அடுத்த நடிகை தேவிகா. இவங்களும் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்க தான். இவங்களும் அன்றைய பிரபல நடிகர்களோட நடித்தவங்க, நடித்து பிரபலமானவங்க. அன்றைய நடிகர்களில் சிவாஜி, எம்ஜிஆர், ஜெமினி, எஸ்எஸ்ஆர் போன்றவங்களோடு நடித்து இவங்க பிரபலமானவங்க. எம்ஜிஆர் அவர்களோட ஒரே ஒரு படத்தில் தான் நடிச்சிருக்காங்க. அந்த படம் தான் ஆனந்த ஜோதி. அந்த படமும் ஹிட்டான படம் தான். ஸ்ரீதர் டைரக்ஷனில் இவங்க 2 படம் நடித்தாங்க. 2 படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். அது வந்து யாருமே மறக்க முடியாது, அந்த அளவுக்கு நல்ல படம் அந்த படம். அந்த படம் தான் நெஞ்சில் ஒரு ஆலயம், நெஞ்சம் மறப்பதில்லை படம். சிவாஜி அவர்களோட ஆண்டவன் கட்டளை, கர்ணன் போன்ற படங்கள்லாம் ஹிட்டான படம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜெமினி அவர்களோட நிறைய படம் நடிச்சிருக்காங்க. எஸ்எஸ்ஆர் அவர்களும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. இவங்களும் 1970 வரைக்கும் பிரபலமாக இருந்தவங்க தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.